நம்ம தான் எப்பவுமே நம்ம தான்.
நம்ம மட்டுமே.
பாருங்க, நம்ம மட்டுமே கலக்கா பறிக்கிறதுக்கு வந்துருக்குறோம், பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. பாருங்க, நம்ம தான் எப்பவுமே நம்ம தான்.
நம்ம தான்.
பாருங்க, எல்லாம் நல்லா படிக்கணும், படிப்பு விட்டுறாதீங்க. பாருங்க, படிப்பு முக்கியம்.
நம்ம தான்.
படிப்பு இருந்தால் தான் எதுவுமே பண்ண முடியும். அப்பா அம்மாவை விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். கஷ்டப்பட்டு வாழுங்க, சரிங்களா?
நம்ம தான்.
நம்ம தான். பாருங்க,
மக்களே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. பாருங்கள் மக்களே, இப்போ பிச்சிட்டு இருக்காங்க லாஸ்ட்டு கடலக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
எல்லாருமே பிச்சுட்டு போயிட்டாங்க. அங்கே பாருங்கள், அங்கே பிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் உக்காந்து பிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதனால் எங்கள் மம்மி இப்போ வந்து பிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா, நீ ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லு.
யார் யாருக்கெல்லாம் கலக்கா வேணுமோ கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ப்ரோ சுரேஷ் ப்ரோ வாங்க, கலக்கா சாப்பிடுவீங்க. எங்கள் அண்ணன் காலையிலேயே ஃபோன் பண்ணி கலக்கா பறிக்க போகலையா, வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணியிருந்தாரு. கலக்கா பறிச்சிட்டுனா வந்துட்டேன் கொல்லிக்கு. பார்த்தியா, ஒரு அண்ணன் பாதி தான் ஆச்சு, அது எடுத்துன்னு போயிட்டாங்க உங்கள் அத்தையும் உங்கள் மாமாவும். மீதி ஒரு 2 செடி விட்டு போனாங்க, அதுதான் நான் பறிச்சுன்னு இருக்கேன். பாரு பாரு ப்ரோ, நீங்கள் டிவிலேயே போட்டுட்டு பார்ப்பீங்க, தெரியும். ஆல் ஃபேமிலி இன்னைக்கு வேறு 28 லீவு கடை, பார்ப்பீங்க, சரிங்களா? பாருங்க, நீங்கள் டிவிலேயே கலக்கா சாப்பிட்டு நீ வர கட்டி காலி ஆகிடும். கொஞ்சம் தான் கலக்கா ஆச்சு பாரு. அவங்க லப லபன்னு உங்கள் அத்தையும் உங்கள் மாமா லப லபன்னு கத்திட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அரை அண்ணன் கூட கலக்கா ஆச்சு எடுத்துன்னு போயிட்டாங்க. லைக் கெவுரெல்லாம் வச்சுருக்காங்க, கலக்கா வரல, கெவுரு இருக்குது பாருங்க.
கெவுர்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஹலோ மக்களே, எங்கள் மம்மி வந்து கடலக்காய் பிடுங்கிறதுக்கு வந்துருக்காங்க பாருங்கள். வந்து பிடுங்கலான்னு வந்தால் கடலக்காய் ஒன்றுமே இல்லை. எங்கள் ஆயாவும் தாத்தாவும் பேச்சு வச்சதே பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு அண்ணுக்குடியில் பாதி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
அது காமி
வாங்க காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோதான் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை பாருங்கள்.
பாரு, அங்கே பக்கத்து கொல்லையெல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லு.
பாருங்கள், பக்கத்து வழியெல்லாம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க.
கலக்கா அங்கே காமி, ஏன்னா போன வீடியோவில் நான் அப்படி தான் காமிச்சேன்.
இங்கேயும் பக்கத்து வழியெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள்.
அதை எடு, எல்லாரும் பறிச்சுட்டு இருக்கிறாங்க.
எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டு.
இன்னும் கொஞ்சம் மொல்லமாக பேசு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாய் சொல்லிடு.
பாய்.